ரஞ்சிர் பா கூட செத்த கூட்டிட்டு வர்றதுக்கே கூலி கேக்கறியே நீ எல்லாம் ஒரு அப்பனா நாளைக்கு நானே செத்த கூட எனக்கு கொல்லி வைக்க நீ கூலி கேப்பைய ஆறி போறேங்க மொட்டை அடிக்கு சொன்னாங்க அதுக்கே நான் காசு வாங்கிட்டு தான் நீ என்னடி பிசாசு சினிமா நடிக்கு இருக்கு நம்ம அப்பா

யா நான் என்னாவட்டு உனக்கு இருந்தா முன்னாடி துண்டை உங்க தகுதிக்கு நீங்க இவங்கள கை நீட்டி அடிக்கக்கூடாது இவங்க நான் பாத்துக்கிறேன்

போல எதுக்கு பூரை மேலே ஏறி கூக்குறக்கோங்குது இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா என்ன உங்க மாப்பிள வராரு உங்களோட சேர்ந்துட்டான் என்ன உள்ள பாரு நான் முடியிறேன் நீங்க என்ன பண்ணுறதுக்கு காலையிலும் சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்குங்க மாப்பிளன்னு நம்ம வாய்க்கு தனியை அடுத்த வயலுக்கு குறைச்சி விடுறத தண்ணி பாய்ச்சல பட்சமாக

இந்த சமாளிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேணா மரியாதை உண்மையை சொல்லிடு இல்ல போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவா எதுக்கு மாப்பிள்ள போலீஸ் நான் தான் செலவுக்கு போனேன் வாங்கிட்டு ஏன் இப்படி அப்பனு பிள்ளையமா சேர்ந்துட்டு மானத்தை வாங்குறீங்க உங்களுக்கு தான் மாசம் மாசம் கொடுக்க வேண்டியதா கொடுத்து தொலைக்கிறேன் அப்புறம் ஏன் இப்படி நன்றி கட்ட தினமா நடந்துக்கிறீங்க உன்ன இந்த வயல் காட்டு பக்கமே வரக்கூட சொல்லிக்கல ஏன் இங்க வர உன சூடு சொன்னே கிடையாது சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிற மாப்பிளா இதோ பா இன்னொரு தடவை உண்மையில ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தது மாமான் குடி மாட்டேன் மரியாதை கட்டும் மாப்பிள்ள பார்த்து அளந்து பேசுங்க நான் உங்களுக்கு மாமா மட்டும் இல்ல வருங்கால மாமனார்

முகூர்த்தத்து நேமாச்சி வாயா சொல்ல சாப்பாடு செஞ்ச போகுது

வரவும் போறவன் என்ன துக்க விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்கு சொல்லு இத்தனை நாளா உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும் இனிமே என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு முக்கியம் உங்களுக்காக என் தம்பி பகத்துக்கு நான் தயாரா இல்ல ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு இப்ப புருஷன் பதவி போச்சா என்னென்ன வரல ஒண்ணு இல்லடா நேத்து மப்பிர கீழே விழுந்துட்டேன் புண்ணாயி போச்சு தாண்டவராயா என்னப்பா அது கையில புண்ணுடா புண்ண இவ்ளோ பெருசா இருக்குது ஏற்கனவே எங்க ஊர்ல ஒருத்தன் இப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு அப்படியே விட்டுட்டான் அப்புறம் விரலெல்லாம் அழுதி குஷ்டம் வந்துடுச்சு இதை இப்படியே விட்டுற கூடாது நானே மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து ஏற்பாடு பண்றேன் இவன் ஏதோ கிட்ட சொல்லி குஷ்டம்னு சொல்லி பிளான் கூட என்ன தச்சுக்கிட்டு இருக்கீங்க என் நிலைமை அப்படி ஆகி இருந்தது ஒரு சொக்கா அதுவும் ஓட்டை ஆகி போச்சு அதுதான் போட்டுக்கிட்டு இருக்கேன் இட்லி தோசை எல்லாம் என் காதில் விழுந்தது எல்லாத்தையும் உள்ள வச்சு நீக்கி தின்னு முட்டு எனக்கு பழைய கொண்டு போடுறீங்க நான் என்ன இதுக்காக என்ன நான் தான் பிச்சைக்காரன் திண்ணில உட்காந்து சாப்பிடுறேன் நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே உள்ள உக்காந்து சாப்பிடலாம்ல ஜெலவரி செலவு ஒன் சோட்டி ஒன்று ஓட்ட கூடப்போ நான்கிட்ட உள்ள போகல உங்க மாப்பிள பக்கத்து ஊருக்கு தான போயிருக்காரு உள்ள போய் சாப்பிடுங்க அப்படியே சொல்லலோ மாப்பிள் ஹோல் சோல் மாப்பிள்ளை ஹோல்சோல்

கத்தில ஊரை ஊரே வேண்டாம் பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும் ஆ கள்ள தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம் அப்ப இங்க ஒரு நல்ல கள்ள பாபா ஏன் அங்க கள்ள கிடைக்காதா அவசரத்துல கிடைக்கல சரி தேடுறா ஆ இந்தார்க்க கल्ले இதுல பொங்க வச்சிருபான்னு போடுறேன் ஆ இந்தார்க்கடா கल्ले இந்த கள்ள தான் போட்டா உயிர் போவாரேன் இதுதானே கரெக்ட் புரியுங்க நான் உக்காந்து மண்டி போடுறேன் ஏ कोण என்னடா இந்த கணக்கு எனக்கு தூக்க முடியல காவலிக்கு சும்மாவா தூக்குங்க கொஞ்சம்

ஏய் அம்மா ஓடுதுக்கு ராயி அண்ணா என்ன இறங்கனே என்ன இறங்கனே வாடற அண்ணா அண்ணா என்ன கொண்டு வர அண்ணா இந்த கல்ல புடிங்க அண்ணா கல்லடா இது кирпиர குண்டுடா வாங்க அண்ணா புடிங்க ஏய் அம்மா ஹ்

ஊருக்குள்ள நல்லது பண்ற இவருக்கு போய் முருக இப்படி ஒரு சோதனையோட்டிருந்த மாப்பிள மாவியார என் மாப்பிளைக்கு என்ன மாவியார ஒரு நாசமா போறவே என் காலை காலத்துக்கு போட்டுட்டான் அவன் மட்டும் என் கையில கிடைச்சா